10 வயசு பையன் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பெரியவாளிடம் ஏதோ கேட்கும் ஆசையில் நகர்ந்து போகாமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அவன் மனசில் பொங்கும் கேள்வியின் துடிப்பு முகத்தில் பிரதிபலித்தது. periyava அனுஷ்டானமெல்லாம் முடிந்து விஸ்ராந்தியாக அமர்ந்திருந்தார். இந்த குழந்தையின் முகத்தை பார்த்துவிட்டு என்ன என்பது போல் ஜாடை செய்தார். குழந்தைக்கு பயம் கிடையாது என்பதை இதோ ப்ரூவ் பண்ணிவிட்டான். periyava, இந்த மடத்துல யானை, குதிரை, ஒட்டகம் எல்லாம் இருக்கே, இதெல்லாம் சர்க்கஸ் கம்பெனில தானே இருக்கும்? சுற்றியிருந்த காரியஸ்தர்கள், பக்தர்கள் எல்லோருக்கும் உள்ளே ஒரே உதறல். எசக்கு பிசக்கா எதையாவது கேட்டுற்றுதுகள் என்று தவித்தார்கள். periyava குழந்தையின் முகத்தை பார்த்தார். அந்த காலத்துல நம்ம தேசத்துல நிறைய ராஜாக்கள் இருந்தா. முன்னாடி மடத்துல இருந்த சுவாமிகளை தரிசனம் பண்ண வரச்சே யானை, குதிரை, ஒட்டகம், பசுமாடு, காளை மாடு, அம்பாரி எல்லாம் காணிக்கையாக கொடுத்துட்டு போவா. இப்போ இங்க இருக்கிற மிருகங்கள் எல்லாம் மடத்துல வம்ச பரம்பரைன்னு சொல்ற மாதிரி இருந்துன்னு இருக்கு. பசுவுக்கும் யானைக்கும் தினமும் பூஜை நடக்கிறது. நவராத்திரி காலத்துல குதிரைக்கும் பூஜை உண்டு. இந்த மிருகங்களுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தாலும் போரும், நாம சொன்னபடி கேட்கும். ஆனா என்கிட்ட வர்ற மனுஷாளுக்கு எவ்வளவுதான் ட்ரைனிங் கொடுத்தாலும் சொன்னபடி கேட்க மாட்டா. அதான் எனக்கு ரொம்ப வருத்தம். ஒரு மகா பெரிய கசப்பான உண்மையை படார்னு போட்டு உடைத்தார். குழந்தைக்கோ குதிரை, யானை, ஒட்டகம் விஷயத்துக்கு periyava கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் பரம திருப்தி. சிரித்து கொண்டே ஓடிவிட்டான். ஆனால் நாம் முன்பு ஒரு முறை ஒரு காரியஸ்தரிடம், ஏண்டா கண்ணா, மடத்துக்கு ஏன் இவ்வளவு கூட்டம் வருது தெரியுமோ என்று கேட்டார். பெரியவாளை தரிசனம் பண்ண. ஆமா, பாதி பேர் என்னை தரிசனம் பண்ண வர்றா, மீதி பேர் யானை ஒட்டகத்தை பார்க்க வரா என்று சிரித்து கொண்டே சொன்னார். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.